யார் சத்தியம் என்றால் தேவனுடைய வார்த்தை தான் சத்தியம். அல்லேலூயா. சங்கீதம் 119 142 படியும் யோவான் 17:17 படியும் தேவனுடைய வார்த்தை தான் சத்தியம். அந்த சத்திய வார்த்தை, அந்த சத்திய வசனத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எப்படி அறிந்து கொள்வது என்றால், அனுதினமும் படிக்கும் பொழுது, அனுதினமும் அதை தியானிக்கும் பொழுது அதில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அழகாக தாவீது சொல்கிறார், என் கண்களை திறந்தருளும், உம் வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ள. இன்னொரு இடத்துல சொல்லுகிறார், இருதயத்தின் பலகையில எழுதி கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. உம் சத்திய வசனத்தின்படியே என்னை நடத்துங்கள் என்று சொல்லுகிறார். அந்த சத்தியத்தை அறியும் பொழுது அந்த சத்தியம் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கும். அந்த சத்தியம் உங்களை உண்மையான வழியிலும் நல் ஒழுக்கத்திலும் நடத்தும். அதனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை இந்நாள் வரைக்கும் நீ வேதத்தை படிக்காதவர்களாக காணப்பட்டு கொண்டிருக்கலாம். அந்த சத்திய வசனத்தையும் அந்த சத்திய வார்த்தையும் தேவனுடைய வசனத்தையும் அனுதினமும் படிங்க. படித்து அந்த சத்தியத்தை அறிய வேண்டும் நீங்கள். அல்லேலூயா. அப்பொழுதுதான் அந்த சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். எதிலிருந்து விடுதலை ஆக்கும்? இருளின் கிரியைகளிலிருந்தும், பொய்யான கிரியைகளிலிருந்தும், பொய்யான வணக்கத்திலிருந்தும், பாவ கிரியைகளிலிருந்தும், பாவ அடிமைத்தனத்திலிருந்தும், கெட்ட ஒழுக்கங்களிலிருந்தும், கெட்ட செயல்களிலிருந்தும், மாம்ச கிரியைகளிலிருந்தும் அந்த சத்தியத்தை நீங்கள் அறிய அறிய அதிலிருந்து உங்களை விடுதலை ஆக்கி நடத்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை இந்நாள் வரைக்கும் நீ பைபிளை படிக்காம இருந்து கொண்டு இருந்திருக்கலாம். இன்னையிலிருந்து தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். அந்த சத்தியத்தை அறிங்க, அனுதினமும் படிங்க, செவியில கேளுங்க. சினிமா பாட்டும் சினிமா கதையும் தேவையில்லாத நாடகங்கள்லாம் பார்த்துட்டு இருக்காம சத்திய வசனத்தை அனுதினமும் கேட்கிறவர்களாக காணப்படுங்க. ஏனென்றால் காலம் சமீபமாய் இருக்கிறது. அதனால் நீங்க காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. உன் சிருஷ்டிகரை எப்பொழுது நினைக்க வேண்டும்? உன் தீங்கு நாள் வருவதற்கு முன்பே நினைத்துக் கொள்ள வேண்டும். நீ வயதாகிறதுக்கு முன்பே உன் வாலிப பிராயத்திலே நினைத்துக்கொள். எப்படி நினைப்போம்? சத்தியத்தை அறியும் பொழுதுதான் எது உண்மை எது பொய் என்று தெரியும். அல்லேலூயா. அநேகர் அந்த சத்திய வசனத்தை, பரிசுத்த வேதாகமத்தை பொய் என்று நிரூபிக்கணும்னு நினைச்சு கடைசியில் அவங்களே சொல்லிட்டு போயிருக்காங்க, பைபிள் தான் உண்மை, அதுதான் சத்தியம் என்று சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் அந்த சத்திய வசனத்தை நீங்களும் நானும் அனுதினமும் படிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது, முதலாவதாக தேவனுடைய வார்த்தையே சத்தியம்னு பார்த்தோம். இரண்டாவதாக இயேசு சத்தியம். என்ன பாஸ்டர், வார்த்தை தான் சத்தியம் சொல்றீங்க, இயேசு எப்படி சத்தியம் ஆவா? யோவான் 1ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
அந்த மாம்சமாகி,
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் ஆமென்.
கிருபையினாலும் நமக்குள்ளே வாசம் பண்ணினார்.
நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். எந்த வார்த்தை? சத்தியம்னு சொன்னேன்ல, உம்முடைய வசனமே சத்தியம், உம் வார்த்தையே சத்தியம்னு சொன்னேன்ல, அந்த வார்த்தை, தேவனிடத்தில் இருந்த அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக காணப்பட்டார். பாருங்க, சத்தியம் அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னு யோவான் 8:32 சொல்லி இருக்கிறது. அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கணும்னா அந்த சத்தியமாகிய குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அந்த சத்தியமாகிய குமாரன் இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினால், பாவத்திலிருந்து விடுதலையாக்கினால், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கினால், இருளின் ஆதிக்கத்திலிருந்து விடுதலையாக்கினால், சாப கட்டிலிருந்து விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அதற்கு முன்பு அந்த சத்தியராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிய வேண்டும். அல்லேலூயா. அவர் எப்படிப்பட்டவர் என்று அறிய வேண்டும். அவருடைய குணம் எப்படிப்பட்டது என்பதை அறிய வேண்டும். அவருடைய சிந்தனை எப்படிப்பட்டது என்பதை அறிய வேண்டும். அவருடைய செயல் எப்படிப்பட்டது என்பதை அறிய வேண்டும். ஆமென். மற்ற மனிதர்கள் ஓ வெளிநாட்டு கடவுள் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இயேசு கிறிஸ்து வெளிநாட்டு கடவுள்லாம் கிடையாது. அவர் இந்த உலகத்தின் கடவுள். ஆமென். அவர் ஒரு மாநிலத்தின் கடவுள் கிடையாது. இயேசு கிறிஸ்து ஒரு மாவட்டத்தின் கடவுளோ ஒரு தேசத்தின் கடவுளோ கிடையாது, அல்லது ஒரு கண்டத்தின் கடவுளோ கிடையாது. இந்த அகில உலகத்தின் கடவுள். அல்லேலூயா. இந்த அகில உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்காக ரத்தம் சிந்தின ஒரே தெய்வம் என்றால் அது இயேசு கிறிஸ்து மட்டும்தான். சரித்திர உண்மை. இயேசு கிறிஸ்து மட்டும்தான் மனுஷனுக்காக ரத்தம் சிந்தினார். மத்ததெல்லாம் ரத்தம் கேட்டது. ஆனால் இயேசு மட்டும்தான் ரத்தம் சிந்தி என் ஜனங்களை மீட்க வேண்டும் என்றால், பாவ இருளிலிருந்தும் அடிமைத்தனத்தில இருந்து பொய்யான கிரியையிலிருந்து மீட்டு உண்மையான கிரியையில கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்றால் என்னுடைய ரத்தத்தை சிந்தினேன் என்று சொல்லி இந்த உலகத்துல அந்த வார்த்தை மாம்சமாக வந்தது. அந்த மாம்சம்தான் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக இயேசு என்னும் ஒருத்தர் இந்த பூமியில வந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையிலே பாடுபட்டு அடிகள் பட்டு ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். ஹல்லேலூயா. அவர் நான் போய் உங்களுக்காக ஆயத்தம் பண்ற ஸ்தலத்துக்கு கூட்டி செல்லும்படியாக நான் போய் ஆயத்தப்படுத்தி விட்டு வருகிறேன் என்றவர் இனி காலம் செல்லாது என்று சொல்லுகிறார். அதுதான் சத்தியம். ஹல்லேலூயா. அதுதான் சத்தியம். அந்த சத்தியத்தை நீ அறிந்து கொள்.
அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அந்த சத்தியம் இருளிலிருந்து விடுதலையாக்கும். அந்த சத்தியம் பொய்யான கிரியையிலிருந்து விடுதலையாக்கும். அந்த சத்தியம் உங்களை உண்மையான வழியில நடத்தும். அந்த சத்தியம் உங்களை பரிசுத்தமாய் நடத்தும். அந்த சத்தியம் உங்களை நீதியின் வழியில நடத்தும். அது யார் என்றால் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அதனால் அந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். எப்படி அறிகிறது என்றால், நீ அந்த வார்த்தையை அனுதினமும் படிக்கும் பொழுது அறிந்து கொள்ளலாம். அவருடைய குணம், அவருடைய கிரியை, அவருடைய செயல், அவருடைய எல்லா காரியங்களையும் அறிந்து கொள்ளலாம். ஹல்லேலூயா. அனுதினமும் படித்து என்னையும் அது போல நடத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்களே, கண்டிப்பா நடத்துவார். ஏனென்றால் அவர் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாக்குவீர்கள். எப்பொழுது அவர் உங்களை விடுதலையாக்குவார்? நீ சத்தியத்தை அறியும் பொழுது. யார் சத்தியம்? இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அந்த இயேசு கிறிஸ்துவாகிய குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள். ஹல்லேலூயா. உங்களுக்கு அந்த தோஷம் இருக்கு, இந்த தோஷம் இருக்கு, ஐயோ நட்சத்திரம் பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும், பரிகாரம் செய்யணும், பல கோடி தான் புடிங்கிட்டு வருவாங்க. ஆனா இயேசு அப்படி இல்லை, இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்க. அவருக்கு தேவை ஆத்துமா. ஆமென், ஹல்லேலூயா. அதனால் சத்தியத்தை முதல்ல அறிங்க. எப்படி அறியணும்? இனி வருகிற நாட்கள்ல நான் சத்தியத்தை குறித்து தான் நடத்த போறேன். பைபிள்ல இருந்து உங்களுக்கு எல்லாருமே பார்க்காமலே சொல்லணும், அப்படிதான் நடத்த போறேன். சத்தியம் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யார் சத்தியம்? தேவனுடைய வார்த்தை சத்தியம். சங்கீதம் 119 142, யோவான் 17:17. இரண்டாவதாக அந்த வார்த்தையாகிய மாம்சம், அந்த வார்த்தை மாம்சமான அந்த இயேசு கிறிஸ்து தான் சத்தியம். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும். அந்த சத்தியத்தை நீங்களும் நானும் அனுதினமும் அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். அறியும் பொழுதுதான் அது உங்களை விடுதலையாக்கும். அறியும் பொழுதுதான், எப்படி அறிவீர்கள்? நீங்க படிக்கும் பொழுதும் கேட்கும் பொழுதுதான் அதை அறிய முடியும். அல்லேலூயா. காது உள்ளவன் கேட்க கடவன் போட்டிருக்கிறது. ஆமென். படிக்கணும் சத்தியத்தை. படிக்க தெரியலையா? தெரிஞ்சவங்க படிங்க, தெரியாதவங்க ஆடியோ பைபிள் இருக்குது, செய்திகள் வருகிறது, கேளுங்க. ஆமென். அதனால தான் தேவன் எல்லாவற்றையும் மாற்றி கொடுத்திருக்கிறார். படிக்காதவங்களுக்கும் எல்லாருக்கும் புரியணும்னு. அந்த சத்திய வசனத்தை அனுதினம் படிக்கும்போது எது பாவம், எது உண்மை, எது பொய் அப்படின்னு உங்களுக்கு அறிவோம். எது இருள், நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது, ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கிறோமா, அந்த சத்தியத்திலிருந்து நம்ம விடுதலை பெற்றிருக்கோமா இல்லையா என்பதை அறிந்து கொள்ளுவோம். எப்பொழுது என்றால் நீ சத்தியத்தை அறியும் பொழுதுதான். ஆமென்.
அல்லேலூயா. அந்த சத்தியத்தை நீ அறியும் பொழுதே, அந்த சத்தியத்துல அறியும் பொழுதே உனக்கு விடுதலை. ஆமென். அல்லேலூயா. எதுல இருந்து விடுதலை? பொய்யான கிரியையிலிருந்து விடுதலை, மாம்ச கிரியையிலிருந்து விடுதலை, அக்கிரமத்திலிருந்து விடுதலை, அநீதியிலிருந்து விடுதலை, துன்மார்க்கத்திலிருந்து விடுதலை, விட முடியாத பாவத்திலிருந்து விடுதலை, சாபக்கட்டிலிருந்து விடுதலை. எப்பொழுது என்றால் நீ சத்தியத்தை அறியும் பொழுது. அனுதினமும் படித்து அனுதினமும் உட்கொள்ளணும், அனுதினமா கேட்கணும். ஆண்டவரே, இன்று இந்த வசனத்தின் மூலம் என்னோட பேசுங்க அப்படின்னு கேட்கணும். கேட்கும் பொழுது நிச்சயம் பேசுவார். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும்.